மறு குருத்தும் அடுத்த குருத்தும், மறுமணமும் இரண்டாம் மணமும், மறு பிறவியும் மறுமலர்ச்சியும், மற்போர் ஆகிய தொடர்மொழிகளுக்கும் சொற்களுக்கும் புலவர் மா நன்னன் அவர்கள் என்ன விளக்கம் தந்திருக்கிறார்கள் என்று அறிந்து பயன்பெறுவோம். வாருங்கள் தோழர்களே.
மரம், செடி போன்றவை குருத்து விடுவதை அறிவோம் நாம். அக்குருத்துகளை ஆடு மாடுகள் மேய்ந்து விட்டாலோ, மாந்தர் எவரேனும் கிள்ளி விட்டாலோ, ஒடித்து விட்டாலோ, வேறு வகையில் அவை கெட்டு விட்டாலோ மீண்டும் தோன்றும் குருத்து மறு குருத்து எனப்படும். முதற்குருத்து தளிராகி கொழுந்தாகி முற்றி தழையான பின் அச்செடி முதலியவை அவற்றைத் தொடர்ந்து தோற்றுவிக்கும் குருத்தே அடுத்த குருத்து அல்லது இரண்டாம் குருத்து எனப்பட்டது. இவ்வாறே ஒருத்தனின் முதல் மனைவி இறந்து விட்டாலோ பிரிந்து விட்டாலோ அவன் மணக்கும் மணமே மறுமணம் எனப்படும். மணமான ஒருத்தியை மற்றொருத்தன் மணப்பதும் மறுமணம் எனப்படலாம். மணந்த மனைவி இருக்கும்போதே மற்றொருத்தியையும் ஒருவன் மணக்கக்கூடிய கூடுமாயின் அஃது இரண்டாம் மணம் எனப்படலாம். அவள் இரண்டாம் மனைவி எனப்படலாம் என்று விளக்குகிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். மறுபிறவியும் மறுமலர்ச்சியும். மறுபிறவி எனவும் மறுமலர்ச்சி எனவும் கூறப்படுவனவாகிய இவ்விரு தொடர்மொழிகளும் நுண்ணிய வேறுபாடுடைய சிறப்பு பொருளனவாகும். மறுபிறவி என்பதற்கு மீண்டும் பிறத்தல் எனவும் மற்றொரு தோற்றம் எனவும் பொருள் கொள்ள முடியும். மறுமலர்ச்சி என்பதற்கு மீண்டும் மலர்தல், மீண்டும் பொலிதல், மற்றொரு விளக்கம் பெறல் எனவும் பொருள் கொள்ள முடியும். முன்னர் தோன்றிய ஒன்றே மீண்டும் தோன்றலுக்கும், முன்னர் ஓங்கி சிறந்து மலர்ந்த ஒன்று மீண்டும் மலர்ந்து சிறந்து ஓங்குவதற்கும் உள்ள வேறுபாட்டை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் புலவர் மா நன்னன் அவர்கள். மற்போர் என்பது மல்லுக்கு நிற்றல் என்பது ஒன்றை பெற தொடர்ந்து போராடுதல் என்னும் பொருளுடைய தொடர் மொழியாகும். முதுகு தரையிலும் மார்பு வான் நோக்கியும் இருக்குமாறு படுத்தலை மல்லாந்து படுத்தல், மல்லாக்கப்படுத்தல் என்பவர். மல்லாடுதல் என்றொரு ஆட்சியும் வழக்கில் உள்ளது. வீரர்கள் மல்லர் எனப்படுவர். இவ்வாறு பல சொற்களுக்கும் தொடர்மொழிகளுக்கும் அருமையான விளக்கங்களை தந்து நம்மையும் தெளிவடைய வைக்கிறார்கள், சிந்திக்க தூண்டுகிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம், தமிழை தமிழாகவே ஆள்வோம். மீண்டும் சந்திக்கலாமா? நன்றி.